நீராரும் கடலுடுத்த நிலமடர்ந்த எழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டத்தில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறமியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
உறுதிமொழி.
தமிழ்நாடு கல்வி இங்கு எந்த பாகுபாடுமின்றி அனைத்து உரிமைகளையும் பெற்று வாழ்வதற்குரிய பாதுகாப்பை அவர்களுக்கு அளிப்பது இன்றியமையாதது என நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். அவர்களை எங்கள் குடும்பத்தில் ஒருவர் போலவே முக்கியத்துவம் அளித்து நட்புணர்வை வளர்ப்போம் என்றும் உறுதிமொழி ஏற்கிறோம். நன்றி.
மாணவிகள் அனைவரும் அமைதியாக அமரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்று நமது மொடக்குறிச்சி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் கல்வி கண் திறந்த காமராஜர், படிக்காத மேதை என்றெல்லாம் போற்றப்படும் நம்முடைய தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் கர்மவீரர் காமராஜர் அவர்களின் பிறந்த நாள் விழாவினை கல்வி வளர்ச்சி நாளாக இன்று சீரும் சிறப்புமாக கொண்டாடி வருகிறோம். இவ்விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும், தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் நமது பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் பொருளாளர் டாக்டர் குழந்தைசாமி ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் இவ்விழாவிற்கு சிறப்புரையாற்றி இருக்கும், நம்முடன் சேர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கும் பள்ளி மேலாண்மை குழுவின் தலைவர் அம்மா திருமதி விஜயா அவர்களை இந்நிகழ்வுக்கு வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் நம்முடைய பள்ளி வளர்ச்சிகளில் முன்னேற்றங்களில் நம்முடன் இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிற பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் அனைவரையும் நமது பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். மேலும் இவ்விழாவிற்கு உங்க தங்களுக்கெல்லாம் பரிசுகள் வழங்கி பெருமை சேர்க்கக்கூடிய பள்ளி மேலாண்மை குழுவின் உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் அனைவரையும் இவ்விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் இவ்விழாவினை சிறப்பு செய்யும் வகையில் மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளை எல்லாம் ஆர்வமுடன் பார்ப்பதற்கு வருகை புரிந்திருக்கிற பெற்றோர்கள், ஊர் பொதுமக்கள் அனைவரையும் இவ்விழாவிற்கு வருக வருக என வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் இவ்விழாவினை சீரும் சிறப்புமாக நடப்பதற்கு நம்முடன் இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கும் நமது இருபால் ஆசிரிய பெருமக்களையும் அலுவலக பணியாளர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் இவ்விழாவில் மிகுந்த ஆர்வத்துடனும் ஈடுபாட்டுடன் கலந்து கொண்டிருக்கிற நமது மாணவிகள், கலை நிகழ்ச்சியில் அனைத்து மாணவிகளும் எழுநூறு பிளஸ் எழுநூத்தி ஐந்து மாணவிகள் அந்த போட்டிகளெல்லாம் கலந்து மிகவும் ஆர்வத்துடன் தங்களுடைய திறமைகளை வளர்ப்பதற்காக பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொண்டு பரிசுகள் பெற இருக்கிறார்கள். இந்த மாணவிகள் தனித்திறமை பெற்ற மாணவிகள், நமது மாணவிகளை இவ்விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறேன். கல்வி கண் திறந்த காமராஜர், கல்வியில் புரட்சி செய்தவர், படிக்காத மேதை அப்படிலாம் போட்டுரும் இல்லையா? சோ அவர் வந்து பள்ளிக்கு வந்து பார்த்தோன்னா ஆறாம் வகுப்பு வரைக்கும் தான் படிச்சிருக்கிறாரு. ஆனா வந்து அவரை வந்து என்னன்னு சொல்லி புகழ்றாங்க, படிக்காத மேதை அப்படின்னு சொல்றாங்க. சோ பள்ளிக்கு நம்ம ஏன் போறோம்? நம்ம கல்வியின் நோக்கம் என்ன? நம்ம கல்வி கற்பதற்கான நோக்கம் என்ன? நம்ம வந்து அறிவை பெற வேண்டும், பண்புகளை பெற வேண்டும் இல்லையா? சோ அறிவை வளர்ப்பது, பண்பை பெறுவது, அதற்காக தான் நம்ம கல்வி கற்பதற்காக வருகிறோம் இல்லையா? சோ அந்த அதை வந்து நம்ம உலகம் என்கிற ஒரு பல்கலைக்கழகத்துல அந்த அனுபவ அறிவை பெற்றவர் காமராஜர். காமராஜர் வந்து படிக்காமலே பட்டங்கள் பெற்றவர், அனுபவத்தில் பட்டம் பெற்றவர், சரிங்களா? சோ அவர் வந்து பள்ளிக்கூடம் போகல, ஆனா வந்துட்டு நிறைய பள்ளிக்கூடங்களை நிறுவி இருக்கிறார். ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட பள்ளிக்கூடங்கள் அவர்னாலதான் உருவாக்கப்பட்டது. ஸோ அவருடைய ஆட்சி காலத்துல பார்த்தோம்னா அவருடைய சாதனைகள் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம் அப்படின்னா வரலாற்று சாதனைகள், அதாவது சரித்திர சாதனைகள் அப்படின்னு சொல்லலாம். ஒன்பது ஆண்டுகள்ல பார்த்தோம்னா ஒரு நூற்றாண்டு சாதனைகளை அவர் நிகழ்த்தியவர். ஏன் அவர் வந்து கல்விக்கு இலக்கணம்னு சொல்றோம்? நம்ம வந்து காந்திஜின்னு சொன்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது என்னது? சத்தியம் இல்லையா? சத்தியம் அப்படின்னு சொன்னா காந்திஜி. அதற்கு இலக்கணமாக திகழ்ந்தவர் காந்தியடிகள், அவருடைய கருத்துக்களை பின்பற்றியவர். சோ காந்தியடிகள் விடுதலைக்காக வந்து இந்தியா முழுவதிலும் வந்து என்ன பண்ணினாரா, சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். இந்தியா முழுவதிலும் அனைத்து மக்களையும் போய் சந்திச்சு மக்களிடம் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கண்டிருந்தார். சோ அதனால அவரை வந்து அவரை மாதிரியே இவரும் பார்த்தோன்னா கிராமம் கிராமமாக சென்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கிராமங்களுக்கும் நேரடியாக சென்று மக்களுக்கு என்ன ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்பதை நேராக சென்று ஆய்ந்து ஆய்வு புரிந்தார். ஸோ அதனால இவர் வந்து என்ன சொல்றாங்க, கல்வி கல்வியில் புரட்சி செய்தவர், கல்விக்கு இலக்கணம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இன்று நாம் வந்து கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுறோம். இன்றும் நாம் அவரை நினைவு கூறுகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு என்ன காரணம்? அவருடைய எளிமை, நேர்மை, உழைப்பு, தியாகம், நாட்டுப்பற்று. ஸோ இதுதான் காரணம். ஸோ அதை வந்துட்டு நமது வாழ்க்கையிலும் கண்டிப்பாக நாம் பின்பற்ற வேண்டும். எதற்காக இந்த விழா கொண்டாடுகிறோம்? எதற்காக உங்களை எல்லாம் வந்து எழுநூறு மாணவிகளையும் கட்டுரை போட்டிகள் எழுத சொல்றோம், கவிதை எழுத சொல்றோம் அப்படின்னு சொன்னா அவருடைய வாழ்க்கை வரலாறை நீங்கள் படிக்க வேண்டும். அவருடைய வாழ்க்கையில அவர் பின்பற்றிய அவருடைய கருத்துக்களை நாம் வந்து வாழ்க்கையில என்ன பண்ணணும், பின்பற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் நம்ம வந்துட்டு இந்த விழாவினை நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு அவரை நினைவு கூறணும் அப்படின்னா அதற்கு காரணம் அவருடைய நேர்மை, உழைப்பு, அதை நாம் பின்பற்ற வேண்டும். ஸோ அவர் வந்துட்டு பள்ளியில படிக்கலன்னாலும் நிறைய அறிவு எப்படி அவருக்கு கிடைச்சது அப்படின்னு சொன்னா நிறைய புத்தகங்கள் படிப்பார். பள்ளிக்கு சென்று படிக்கவில்லை என்றாலும் புத்தகங்கள் நிறைய படிப்பார். அவருடைய வீட்டுல பார்த்தோன்னா விருதுநகர்ல இருக்கு அவங்க வீடு, நினைவகமாக இப்ப வச்சிருக்காங்க. நாங்க போய் பார்த்துருக்குறோம். எப்ப போனாலும் அங்க போவோம் அவங்க வீட்டுக்கு. அதுல பாத்தீங்கன்னா நிறைய புத்தகங்கள் அவர் வைத்திருந்தார். அவ அவங்கள அவர் படித்த புத்தகங்கள்லாம் அங்க இருக்கு, அவங்க வீட்டுல வச்சிருக்காங்க. பார்வைக்காக நிறைய புகைப்படங்கள் இந்த மாதிரிலாம் வச்சு நீங்க போனீங்கன்னா பாருங்க, எப்ப விருதுநகர் போனாலும் பார்க்கலாம். ஸோ நிறைய புத்தகங்கள். ஸோ அதை அதிலிருந்து அனுபவம் சார்ந்த அறிவுகள், இதை வைத்து தான் அவர் வந்துட்டு படிக்காத மேதை அப்படின்னு சொல்றோம். ஸோ அப்ப பள்ளிக்கூடம் போகாமலேயே அவ்வளவு அறிவை பெற்றவர். இன்றைய காலகட்டத்துல நிலை எப்படி இருக்கு? க பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் சென்றாலும் அந்த திறமையை வளர்த்து கொள்வதில் தவறுகிறார்கள் சிலர். சரியா? ஸோ அப்ப நம்ம என்ன பண்ணணும்? பள்ளிக்கு வந்து படிப்பது மட்டுமல்ல, திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும். அதுக்கு தான் நாங்கள் என்ன சொல்றோம், புத்தகங்கள் நிறைய படிக்கணும், நூலகத்துக்கு போகணும் அப்படிங்கலாம் ஏன் சொல்றோம்? திறமைகளை வளர்க்க. ஏன் அவங்களுக்கு இவ்வளவு போட்டிகள் வைக்கிறோம்? கிட்டத்தட்ட கலைத்திருவிழால நானூத்தி இருபத்தாறு மாணவிகள் பங்கு பெற்றனர். இன்னைக்கு எழுநூறு மாணவிகள் நீங்க பங்கு பெற்றிருக்கீங்க, பங்கு பெற வச்சிருக்கோம். ஸோ அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, ஏட்டு படிப்பு மட்டும் இல்லாமல் உங்களுடைய திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். ஒரு நாட்டோட வளர்ச்சி எதை வைத்து தீர்மானிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி எடுத்தோம்னா மக்களுடைய திறமை. திறமை இரு திறமையான மக்கள் இருந்தா மட்டும்தான் ஒரு நாடானது என்னாகும், முன்னேற்ற பாதையில் செல்லும். ஒரு நாட்டோட வளர்ச்சி என்பது மக்களுடைய திறமையை பொறுத்தது. ஒரு திறமையை எவ்வாறு வளர்ப்பது, மக்களின் திறமையை வந்து எப்படி வளர்க்க முடியும் அப்படின்னு சொன்னா கல்வி அறிவு பெற்றோம்னா தான் நம்ம வந்து திறமைகளை பெற முடியும். சரிங்களா? அதனாலதான் வந்து கல்வி கற்க வேண்டும் அப்படின்னு சொல்றோம். அப்பதான் நாடு முன்னேறும். கல்வி கற்கும் பொழுதுதான் நம்முடைய நாட்டோட வளர்ச்சி ஆகும். ஸோ திறமைகளை பள்ளிக்கூடத்துல வந்து வளர்க்கணும் அப்படிங்கிறத சொல்றோம். அதுக்காக நிறைய போட்டிகள், திறமை வளர்ப்பதற்கான போட்டிகள் நிறைய நடத்துறது நோக்கமே அதுதான். சரிங்களா? அடுத்து அவரோட நேர்மைக்கு சில எக்ஸாம்பிள் சொல்லலாம். அவர் சிறு வயதுல படிக்கும் பொழுதே ஒரு க அவங்களுடைய ஆசிரியர் வந்து ஒரு கணிதம் தேர்வு வைக்கும் பொழுது அவரை வந்து டெஸ்ட் வைக்கிறாங்க. அவங்க வீட்டில் ஒரு ஐந்து பேர் இருக்கிறாங்க. அப்பா இருக்கிறாரு, அம்மா இருக்கிறாங்க, தம்பி இருக்கிறாங்க, தங்கச்சி இருக்கிறாங்க, அக்கா இருக்காங்க, ஐந்து பேர் இருக்கிறாங்க. ஆளுக்கு ரெண்டு முட்டை அப்படின்னா எத்தனை முட்டை தேவைப்படும் அப்படின்னு சொல்ற கணக்கு அவங்க வந்து அப்ப டிக்டேஷன் போடுறப்ப மனக்கணக்குல போட்டு எழுதணும். அப்ப வந்து பக்கத்துல இருக்கிறவர் வந்து பத்துன்னு போட்டுட்டு காமராஜர்கிட்ட காமிக்கிறாரு, இங்க பாரு பாரு பார்த்து எழுதுறதுக்கு என்ன பண்றாரு காமிக்கிறாரு. அவர் அதை பாக்குறாரு, பார்த்துட்டு அவர் எழுதுறாரு, எழுதிட்டு வச்சிடறாரு. அப்ப வந்து அதை சார் பாத்துறாரு, வந்து கேக்குறாங்க, நீ ஏன் பார்த்து எழுதுனேன்னு திட்டிறாரு. அவர் அந்த பையன் ஏன் பார்த்து எழுதுன அப்படின்னு சொல்லிட்டு அவர் திட்டுறாரு. ஆஹ் திட்டிட்டு அதுக்கப்புறம் அவரோட நோட்டை எடுத்து பார்க்கும் பொழுது அவரை பத்துன்னு போடலை, அவரோட குறைவா ரெண்டு போட்டிருக்கிறார். சொன்ன அவர் ஐயோ தவறு, அவர் பார்த்து எழுதலை போல இருக்கு, நாம தான் திட்டிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசிரியர் வருத்தப்பட்டாரு. அப்ப ஏன் நீ என்ன கம்மியா போட்டிருக்க அப்படின்னு சொன்னதுக்கு, எனக்கு அப்பா இல்லை, அதனால நான் ரெண்டு குறைவா போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னார். ஸோ அப்ப எவ்வளவு ஒரு யதார்த்தமான ஒரு பேச்சு இல்லையா, ஒரு யதார்த்தமான செயல். அப்ப எவ்வளவு எண்ணங்கள் எப்படி இருந்திருக்குது, பார்த்து எழுதுறது மட்டும் இல்லாமல் ஒரு யதார்த்தமான ஒரு எண்ணங்கள். ஸோ இதெல்லாம் தான் அவர் வந்து இன்றளவும் நினைப்பதற்கு காரணம். ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவர் எந்த ஒரு யாருக்கும் உரியவர்களுக்கு உரியது கிடைக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவர். ஒரு ஒரு அவருடைய த அவருடைய தங்கை மகன் வந்து ஒரு உயர் படிப்புக்காக மருத்துவ சீட்டுக்காக அவரை போய் ரெக்கமெண்டேஷன் பார்க்குறாங்க, சிபாரிசுக்கு வந்து கேட்குறாங்க. மருத்துவ சீட்டு வந்து வாங்கி கொடுக்கறதுக்கு அப்பயே கேட்டிருக்காங்க. அப்ப வந்து அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, அவர் நினைத்தால் வாங்கி கொடுத்துருக்கலாம், ஆனா வந்துட்டு உன்னுடைய மதிப்பெண்ணுக்கு என்ன படிப்பு கிடைக்குதோ அந்த படிப்பை போய் படி அப்படின்னு சொன்னார். பாத்தீங்கன்னா அப்பயே வந்து அவர் எந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கு, என்ன உன்னுடைய குவாலிஃபிகேஷன், உன்னுடைய தகுதி என்னவோ அந்த தகுதிக்குரிய பாடத்தை எடுத்து படி அப்படின்னு அப்பயே ஒரே வரியில சொல்லியிருக்கிறாரு. அப்ப தகுதியுடையவர்கள், அந்த படிப்புக்கு தகுதியுடையவர்கள் வந்து அது பாதிக்கப்படக்கூடாது. ரெக்கமெண்டேஷன்ல மார்க் கம்மியா இருக்கிறாங்க போயிட்டா அப்ப அதனால பாதிக்கப்படுறது யாரு? நல்ல மதிப்பெண் எடுத்த ஒரு மாணவர் பாதிக்கப்படுவார் இல்லைங்களா? சோ அப்ப தகுதியானவர்களுக்கு தகுதியானது கிடைக்க வேண்டும். நம்ம சொந்தக்காரர்னா கூட அவர்களுக்கு என்ன பண்ணல, அவரு ரெக்கமெண்ட் பண்ணல. சோ இதெல்லாம் அவருடைய நேர்மைக்கு வந்து எடுத்துக்காட்டுகள் இது மாதிரி நிறைய சொல்லலாம். அவரை பத்தி பேசணும்னா நாட்கணக்கா பேசலாம். ஏன் வந்து அவருடைய வாழ்க்கை வரலாற்றையெல்லாம் படிக்க சொல்றோம் அப்படின்னு சொன்னோம்னா, நிறைய தலைவர்களோடதெல்லாம் படிக்கும் பொழுது அது வந்து நமக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆகும், நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமையும், நமக்கு ஒரு ரோல் மாடல் ஆகும். நம்ம வாழ்க்கையில அதை வந்து கடைபிடிவதற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். காமராஜர் அவர்களுக்கும் எங்களோட குடும்பத்துக்கும் மிகவும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. ஒரு சிலதை நான் சொல்லுறேன். அவர் வந்துட்டு எங்கள் வீட்டில் எங்க மாமா வந்து அவருடைய குழந்தைக்கு பேர் வைப்பது காமராஜர் தான் பேர் வைப்பாரு எப்பயும். முதல் குழந்தை பிறந்தது, அவருக்கு பேர் வந்து அவங்க கே கேட்டு அந்த மாதிரி எனக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கிறதுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ கஸ்தூரி பாவை அப்படின்னு பேர் வச்சாரு. அடுத்து இரண்டாவது பெண் குழந்தை பிறந்தது. அப்பா வந்து அப்பையும் காமராஜர்கிட்ட இந்த மாதிரி எனக்கு இரண்டாவது பெண் குழந்தை பிறந்திருக்கிறது, என்ன பேர் வைக்கிறது அப்படின்னு சொன்னா இந்திரா என்று பேர் வை அப்படின்னு சொல்லி சொன்னார். அடுத்தது மூன்றாவது குழந்தை பிறக்க இருக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்றாவது குழந்தை பிறக்க இருந்த சமயத்துல அவர் வந்து அந்த இயர்ல தான் நைன்டீன் செவன்டி ஃபைவ் அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி அன்று வந்து அவர் இறந்து விடுகிறார். காமராஜர் வந்து அக்டோபர் இரண்டு காந்தி ஜெயந்தி அன்று அந்த வந்து இறந்துடுறாரு. அந்த நைன்டீன் செவன்டி ஃபைவ்ல தான் மூணாவது குழந்தை பிறக்க இருந்தது. ஸோ டிசம்பர் பத்தாம் தேதி குழந்தை பிறந்தது. அப்போ வந்துட்டு அதுக்கு பிறக்க அவர் இறந்த உடனே எங்க மாமா சொன்னாராமா, மூன்றாவது குழந்தை பெண் குழந்தையாக பிறந்தால் சிவகாமி என்று பெயர் வைக்கிறேன், ஆண் குழந்தையாக பிறந்தால் காமராஜ் என்று பெயர் வைக்கிறேன்னு சொல்லிட்டு எங்க மாமா சொன்னாராம். ஸோ டிசம்பர் பத்தாம் தேதி ஆண் குழந்தை பிறந்தது, காமராஜன் பேர் வச்சாங்க. அவர் வேற யாரும் இல்லை, என்னுடைய கணவர். ஸோ இந்த மாதிரி ஒரு ஹிஸ்டரி. அந்த காலத்துல நியூட்டன் கலீலியோன்னு கேள்விப்பட்டேன். கலீலியோ நியூட்டன் சயின்டிஸ்ட், கலீலியோவும் நியூட்டனும் என்னன்னா, கலீலியோ இறந்த வருடம், கலீலியோ வந்து நிறைய அந்த இயக்கம், பொருள்களின் இயக்கம் அதெல்லாம் வந்து ஸ்டடி பண்ணார். அவர் வந்து இறந்துருவாரு. அந்த இறந்த வருடம் தான் நியூட்டன் பிறந்தார். நியூட்டன் பிறந்தவர் அவரை ஃபாலோ பண்ணி அந்த இயக்கங்க விதிகள்லாம் விதியாக எழுதினார். நான் அடிக்கடி சொல்லுவேன், நியூட்டன் கலீலியோ மாதிரி கிங் மேக்கர் வேற இவங்களும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி அவர் வந்து நெருங்கிய தொடர்பு உடையவர். அது மட்டும் இல்லாம அவர் நிறைய கிராமங்களுக்கெல்லாம் சென்று சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பண்ணினாரு அப்படிங்கிறதுக்கான எவிடன்ஸ் அவர் எழுதின கடிதம் இன்னும் எங்க நாங்க பத்திரமா வச்சிருக்கோம். எங்க மாமா இல்லை இப்போ, மாமனார் ஃபாதர் இல்ல இல்ல ஆனா அவர் காமராஜர் எழுதிய கடித போக்குவரத்துகள் எல்லாமே வந்து வீட்டுல வந்து நாங்க பாதுகாப்பா வச்சிருக்கோம். ஒரே ஒரு கடிதம் மட்டும் நான் எடுத்துட்டு வந்தேன்.
ஸோ இது வந்து காமராஜர் எழுதிய கடிதம். எங்க மாமனார் ப- பன்னீர்செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவர் இப்போ இல்லை, புலியூர்ல இருந்தோம் அப்பா, அந்த சமயத்துல எழுதுனது. ஸோ இதுல என்ன எழுதியிருக்கிறாரு அப்படின்னா நீங்க பார்க்கலாம், எல்லா குழந்தைங்களுக்கும் நான் காமிக்கிறேன். அவர் எப்படியெல்லாம் வந்து ஆஹ், பணியாற்றி இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். இந்த லெட்டர்லயே இருக்கும். அஹ் கிராம கிராமம் கிராமமாக சென்று அஹ், மக்களை சந்தித்து பேசினாரு, அதுக்காக வளர்ச்சிக்காக பாடுபட்டார் அப்படின்லாம் சொன்னாங்கல்ல. அதுல அந்த கிராம வளர்ச்சிக்காக எங்க மாமா வந்து அவரோட இணைந்து பணியாற்றி இருக்கிறார். ஸோ அந்த கடித போக்குவரத்து தான் இது. நீங்க பாருங்க இதுல. அப்ப வந்து இதுல லாஸ்ட் லைன்ல எழுதியிருக்கிறாரு, நான் அந்த நான் வந்து அஹ், சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் மேற்கொள்ளும் பொழுது உங்களுடைய கிராமத்திற்கு வந்தேன்னா நான் வந்து அங்க பாக்குறேன் அந்த இதுல அப்படின்னு சொல்லிட்டு இந்த லாஸ்ட்ல எழுதி முடிச்சிருக்கிறாரு. ஸோ இது எல்லாருமே பார்க்கலாம். அவரோட சைன் கூட இருக்குது இதுல, காமராஜ் அப்படின்னு சொல்லிட்டு சைனும் இருக்கு, கிட்டத்தட்ட நைன்டீன் செவன்ட்டிக்கு முன்னாடி, சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு அவர் வந்து மிகவும் எங்களுடைய குடும்பத்திற்கு நெருக்கமானவர், ஸோ நேர்மையானவர். ஸோ அவர்களுடைய அஹ், வழியில் நாம் நடக்க வேண்டும். ஸோ இன்றளவும் நாம் அவரை நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா அதுக்கு காரணம் அவருடைய எளிமை, நியாய, அஹ், நேர்மையான ஒரு அஹ், பண்பாடு, இதெல்லாம் தான் காரணம். கவிஞர் கண்ணதாசன் சொன்னார், அவரை பத்தி சொல்லும் பொழுது, நான் அவரை வந்து ஒரு தாயாக பார்த்தேன், தந்தையாக பார்த்தேன், தெய்வமாக பார்த்தேன், அதன் பிறகுதான் ஒரு தலைவனாக பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். ஸோ அப்ப எப்படியெல்லாம் அவர் இருந்திருக்கிறாரு, மக்களுக்கு ஒரு தாயாகவும் தந்தையாகவும் இருந்து அவர் வந்து பண்ணின ஸ்கீம்ஸ் எல்லாம் நிறைய. இன்னைக்கெல்லாம் நம்ம அரிசி சாப்பாடு சாப்பிடுறோம், நம்மளுடைய தமிழகம் ஒரு பொன் விளையும் பூமியாக இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா அதற்கு காரணம் அவர் கொண்டு வந்த அஹ், நீர்ப்பாசன திட்டங்கள், அணைக்கட்டுகள், தொழிற்சாலைகள், மின் திட்டங்கள், இந்த மாதிரி நிறைய நம்ம லிஸ்ட் அவுட்டே பண்ண முடியாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவருடைய அஹ், சாதனைகள், அஹ், வரலாற்று சாதனைகள் வந்து அவர் ஒரு சகாப்தம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ அவரின் வழியில் நாம நடப்போம் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு இந்த விழாவிற்கு கல்வி வளர்ச்சி நாள் இன்றைக்கு என்டையர் டே நம்ம மாணவிகளோட கலை நிகழ்ச்சிகள் இருக்கு, எல்லா குழந்தைகளும் கலந்துக்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த சமயத்துல. ஸோ இந்த முழுவதுமாக இந்த விழாவானது சீரும் சிறப்புமாக கொண்டாடப்பட உள்ளது. இந்த நிகழ்வுக்கு வருகை புரிந்திருக்கிற உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு ஒருமுறை வருக வருக என வரவேற்று எனது வரவேற்புரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.